Thiruvannamalai Cheyyar Melma Sipcot திட்டத்தை திரும்ப பெற கோரியும் இந்த விவகாரத்தில் தங்களை விவசாயிகளே இல்லை என கூறிய அமைச்சர் ஏவாவேலு பதவி விலக வலியுறுத்தியும் முதல்வரை சந்திக்க செய்யாறு விவசாயிகள் புறப்பட்டனர். இருபதாம் தேதி கிளம்பிய அவர்களை போலீசார் தடுத்ததால் இரண்டு நாட்களாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று அதிகாலை செய்யாறு உண்ணாவிரத பந்தலில் தூங்கிக் கொண்டிருந்த முக்கிய போராளிகளான தேவன், மாசிலாமணி, ராஜா உள்ளிட்ட ஏழு விவசாயிகளை போலீசார் குண்டுகட்டாக தூக்கினர். முதலுதவி அளிப்பதாக கூறி வலுக்கட்டாயமாக ஆம்புலன்ஸில் ஏற்றி Thiruvannamalai மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர்.
நீங்க எல்லாரும் உண்ணாவிரதத்துல இருந்தீங்க.
ஆ,
உங்களை
உண்ணாவிரதம் ஐயா,
உண்ணாவிரதத்துல இருந்தோம்.
எத்தனை பேர் எத்தனை மணிக்கு வண்டியில ஏத்துனாங்க?
உண்ணாவிரதம் ஐயா.
எங்களை அஞ்சரை
அஞ்சு அஞ்சு அஞ்சே கால் மணிக்கு ஏற்றினாங்க ஐயா. அஞ்சே கால் அஞ்சரைக்கு ஏற்றினாங்க ஐயா.
அஞ்சு மணிக்கெல்லாம் ஏத்திட்டாங்க.
கொட்டையை மொத்தமாக காலி பண்ணி ஏற்றினாங்க.
வலுக்கட்டாயமா
வல்லு கட்டாயமா ஏற்றினாங்க ஐயா.
தூங்கின்னு இருந்தோம் ஐயா. தூங்கின்னு இருந்தவங்கள எழுப்பி செக் பண்றேன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் நீர் இது நோய் இருக்கு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா நாங்க வரலன்னு சொன்னோம்னா எல்லாம் எனர்ஜியோட தான் இருக்கிறோம்.
தூங்கி நின்று தூங்கி நின்று தூக்கி வர்றாருங்க ஐயா. செக் பண்ணுற சொல்லிட்டு எங்களை ஏற்றினாந்து வல்லு கட்டாயமா ஏற்றினாரு. ஜீவராத்தன் இன்ஸ்பெக்டரும் விஸ்வநாதன் இன்ஸ்பெக்டர் தான் எங்களை வந்து கலர் ட்ரெஸ்ஸில் வந்து தூக்குனாருங்க.
விஸ்வநாதன் இன்ஸ்பெக்டரே தான் தூக்குனாங்க.
அவங்க இன்ஸ்பெக்டர் தூக்குறாருங்க.
அவங்க எல்லாமே மப்டியில தான் வந்து நைட்டு எல்லாமே மப்டியில தான் வந்து
எல்லாருமே மம்டியில் வந்து தூக்குறாருங்க. நைட்டு இருட்டிலே தூக்குறாருங்க எங்களை.
எங்க போராட்டத்தை சிதைக்கிறதுக்கு,
அப்போ உங்களுக்கு உடம்புலாம் எல்லாம் நல்லா இருக்குங்களா?
எங்க நல்லா இருக்கு. ஒரு ஆள் மட்டும் தான் எங்க அங்கே இட்டுன்னு வந்தாலும் அன்கண்டிஷன் ஆகிட்டாருங்க ஒரு ஆள். நாங்கள் நாற்பத்தெட்டு மணி நேரமே போனாச்சு.
அங்கேயே ட்ரீட்மெண்ட் பார்த்துலாம். ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஹாஸ்பிட்டல் இருக்கு.
அடுத்து தொடர்ந்தே இருக்கணும். எங்க எங்களோட கோரிக்கையை வந்து தமிழக அரசு தெரியப்படுத்தினதுக்காக நாங்கள் வந்து உண்ணாவிரதம் உட்காந்தோம். தெரியப்படுத்த முடியல எங்களால். இவ்வளோ தீனு உங்களால் உங்கள் பாலாட்ட கலையத்தை சிதைக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணாங்க எங்களை.
எங்க போராட்டத்தை கலைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வழி.
நேற்றுக்கு ரெண்டு பேர் தூக்கி போய் ஹாஸ்பிட்டல் வச்சாங்க. அவங்க நல்லா இருக்கிறாங்க, வந்தாசியில் இருக்காங்க.
வந்தவாசியில் இருக்காங்க நேற்று ரெண்டு பேருமே.
ஆனால் அவங்களும் வந்தாசி, ஆனால் எங்களை Thiruvannamalai.